வணக்கம் நண்பர்களே, Desingu Raja 2 இந்த படத்தை பற்றி விமர்சனம் பார்த்துடலாம். அதாவது இந்த படம் வந்து பார்க்கும்போது நமக்கு தேசிங்கு ராஜா 1 இருக்கு இல்லையா, அந்த படம் மாதிரி ஒரு நகைச்சுவையாக இருக்கும் ஓரளவுக்கு. அந்த படமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுமாரான படம் தான். சரி, அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நினச்சிதான் போனோம். பட் இந்த படம் நம்மளை எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சு, இந்த படம் நல்லா இருக்கா, இந்த படத்தோட கதை என்ன, உண்மையிலே இந்த படம் வந்து ஃபேமிலியோட போய் பார்க்கலாமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். எழில் மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை படம் எடுக்கக்கூடிய ஒரு அருமையான டைரக்டர். ஸோ இவரோட படைப்பில் வந்திருக்கக்கூடிய தேசிங்கு ராஜா 2ல விமல், சிங்கம்புலி, பூஜிதா, ஜனநாதன், அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே ரவி மரியான், அதுக்கப்புறம் ரெடின் கிங்ஸ்லி, நம்ம இவர் சாம்ஸு. இதில் என்னென்னா என்ன சொல்றது, என்னென்னா ஓவராலாக இவர் படம்னாலே ஒரு 10-15 காமெடி கேரக்டரை வச்சுட்டு அந்த படத்தையே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் காமெடியாகவும் கொண்டு போயிடுவாங்க. அப்படிதான் தேசிங்கு ராஜாவில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியை வச்சு எடுத்துகிட்டு போனாங்க. பட் இந்த படம் என்ன எப்படின்னு பார்க்கும்போது படத்தோட கதைன்னு சொல்லிடுறேன். அதாவது நிறைய பேர் பிளாங்காக சொல்லுவாங்க, இந்த பக்கம் புகழ் ஒரு பக்கம் ஸ்டேஷனு, அந்த பக்கம் ஒரு நம்ம விமல் ஒரு ஸ்டேஷனு, ஸோ ரெண்டு பேருக்குள்ளே வந்துட்டு சண்டை போடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. ஆக்சுவலாக கதை வந்து அது கிடையாது. Actual plot of the story வந்து பார்த்தீங்கன்னா மூணு நண்பர்கள், விமல், ஜனநாதன், அப்புறம் இன்னொருத்தர், மூணு பேர் வந்து இருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஹையர் ஆஃபீஸராக வந்து பார்த்தீங்கன்னா, அதான் மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா காலேஜில் படிச்சிருப்பாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சந்திச்சுக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது ஒரு ஆஃபீஸராக இவரோட ஃப்ரெண்டு ஜனநாதனாக இருப்பார். யாருக்கு? விமலுக்கு. ஸோ விமலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரவுடியாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஃப்ரெண்டாக இருப்பார். இப்போ என்னன்னா மூணு ஃப்ரெண்டுமே வந்து வேற வேற தொழில் பண்ணுவாங்க. மூணு பேருமே ஒரே நேர்கோட்டில் வந்து சந்திப்பாங்க. எப்படின்னா இவர் ஒரு இன்ஸ்பெக்டரா, யாரு? விமல். அவருடைய முதல் ஃப்ரெண்டு ஜனநாதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயர் ஆய்வாளராக வந்து இருப்பார். ஸோ அது வந்து அதுவும் விமலுக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனை ஆகும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா will rowdy, so அவனுக்கு இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை. ஸோ இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சண்டையாக தான் இருக்கும். இவங்க மூணு பேர்த்துக்குள்ள மோதிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ப்ரொஃபஷனல் தொழில் அப்படி, ஓகேங்களா. ரவுடிங்கிறத தொழில்னு சொல்ல வரல, பட் ரவுடியா இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டும் இதைத்தான் வந்து பண்றாரு. இப்போ என்னன்னா இவங்க மூணு பேருக்கு உள்ள பிரச்சனைகள் வந்து என்ன மாதிரி மோதலை ஏற்படுத்துது, அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள வந்து என்ன மாதிரி ஒரு சுமூகமான ஒரு முடிவுக்கு வருது, இப்போ கிளைமேக்ஸ்ல என்ன நடக்குது அப்படிங்கிறதான் இந்த படத்தோடைய ஒன் லைன் ஸ்டோரியே வந்து இதுதான் actual plot of the story. சரிங்க, இந்த படத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இவ்வளோ போட்டு எழில் ஏன் ரைட்டிங்ல நிறைய கோட்டை விட்டுருக்காரு. படத்தோட கதை இதனாலும் கூட திரைக்கதையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல லேகு, ஒவ்வொரு கேரக்டர் ஏன் வராங்க, என்ன பேசுகிறாங்க, என்ன காரணத்துக்காக அவங்க பேசுகிறாங்க. இப்போ புகழ் வந்து பார்த்தீங்கன்னா லேடி கெட்டப் போட்டு காமெடி பண்ணுறேன்னு பண்ணுவார். பட் சத்தியமாக வந்து ஒர்க் அவுட்டே ஆகலை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த படத்தை வந்து புகழோடைய கேரக்டர் வந்து நீங்கள் லேடி போலீஸு கெட்டப்பா போட வேண்டிய அவ்வளோ பெரிய அவசியம் வந்து ஒன்றுமே கிடையாது. பட் அதுக்கான ஒரு ரீசன் இருக்குது. பட் அப்படி போட்டு நீங்கள் காமெடியும் வந்து பெருசாக பண்ணல, ஒரு இமோஷ்னலாக பெருசாக கனெக்ஷன் கிடையாது, ஒரு காமெடியாக அந்த படம் வந்து நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ண கிடையாது. அதே போல் செகண்ட் ஹாஃப் வந்து சத்தியமாக உங்களால் ஃபர்ஸ்ட் ஹாஃபாவது ஏதோ கொஞ்சம் அப்படி அப்படி நவுத்தி கொஞ்சம் ஓட்டலாம். அதே போல் ஹீரோயின் புஜிதா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நடிப்பு கொஞ்சம் நல்லா இருந்தது. பட் இருந்தாலும் ஹீரோயினே பெருசாக அந்த படத்துக்கான கீ அப்படின்லாம் சொல்ல முடியாது. மெயினாக சொல்ல போனால் ரவி மரியானோட கேரக்டர் எப்பவுமே வந்து ஒரு காமெடி ஒரு வில்லன் கலந்த மாதிரி எடுத்து வந்திருப்பாங்கல்ல, அது வந்து இந்த படத்தில் வந்து பெருசாக மிஸ்ஸிங்கு. அதே போல் இந்த படத்தில் சாம்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே காமெடி பண்ணுவார். ஸோ எனக்கு தெரிஞ்சு சத்தியமாக சொல்கிறேன், அதுவும் பெரிய மிஸ்ஸிங்கு. ஸோ மோஸ்ட்லி சொல்ல போனால் என்ன சொல்கிறது, எழில் அவருடைய படங்கள் எப்பவுமே ரொம்ப நல்லா இருக்கும். பட் நான் முதல் முறையாக நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த படம் Desingu Raja 2 வந்து பெருசாக நம்மளை கவரல, சரிங்களா? அது இங்கே சொல்லிடுறேன். ஒன் பார்ட்டு செம்ம காமெடியாக இருக்கும் ஒவ்வொரு சீன்ஸும். அது சுமார் படம் தான், பட் இருந்தாலும் காமெடிகள் நல்லா இருக்கும், பாட்டுகள் நல்லா இருக்கும் இதில் தேசிங்கு ராஜா 1ல. பட் அதே நம்ம இந்த படத்தை பார்க்கும்போது அந்த படத்தை நம்பி இப்படி வந்துட்டோமோ அப்படிங்கிறத விட எழில் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு வந்தோம். ஸோ பெருசாக படம் வந்து செல்ஃபே எடுக்கலை. படம் கடைசி வரைக்கும் நம்மளை எப்படா முடியும் தட்டிட்டு தாட்டி வெளியே வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது ட்ரெயினில் ஏறி உட்காந்துருப்போம், உட்காந்துட்டு சரி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு உட்காருவோம். திடீர்னு எங்காவது ஓட்டை போட்டு மழை வரும்போது தண்ணி ஒழுகும்போது இதை சமாளித்து எப்படா அடுத்த ஒன்று அடுத்த ஸ்டேஷனில் இறங்கி ஓடி போயிடணும் இடைவேளை விட்டு, இல்லைன்னா இந்த நம்ம டெஸ்டினேஷனில் போய் சீக்கிரமாக போய் சேர்ந்துடணும் கடவுளேன்னு வேண்டிக்கிட்டே போவோம், இதை சமாளிச்சு போவோம். அந்த மாதிரி இருக்குது. ஓட்ட ட்ரெயினில் அதாவது ஓட்ட ட்ரெயினில் தண்ணி ஒழுகிறதுல உட்காந்துக்கிட்டு எப்படி பயணம் பண்ணிக்கிட்டு போய் இறங்குற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி சத்தியமாக சொல்கிறேன், அப்படிதான் இருக்குது. ஓகேங்களா? எனக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. நான்லாம் வந்து ரொம்ப நம்பி போனேன் அந்த படத்தை வந்து. ஸோ நல்ல நகைச்சுவை, டெஃபினட்டாக ஃபேமிலியோட நம்ம பார்க்கும்போதெல்லாம் அந்த படம் பெருசாக சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி நம்ம ஒரு ப்ரிவியூ போட்டு பார்த்துட்டோம்னா படம் வந்து எப்படி நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம ஃபேமிலியை கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு தான் நம்பி நான் போனேன். பா சத்தியமாக பார்த்துட்டு பயங்கரமான இறைச்சல். அந்த பேக்ரவுண்டில் கூட பெருசாக வந்து இவங்க எதுவுமே ஃபோக்கஸ் பண்ணல அப்படிங்கிறது இந்த படத்தை பார்த்தாலே வந்து தெரியுது. காமெடி அங்கங்கே பட்டம் இந்த நட்சத்திர பட்டங்களை வச்சுட்டு ஒரு காமெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். அவ்வளோ ஆதங்கமாக இருக்குங்க. ஏன்னா நல்லா இருக்கும்னு நினச்சி இந்த நம்பி இந்த படத்துக்கு போனேன். ஏன்னா காமெடி படம் வந்து இன்னைக்கு வர்றதே பெரிய விஷயம். அது வந்தாலும் அந்த அளவுக்கு நம்மளை என்கரேஜாக கொண்டு போகிறதே வந்து எல்லாம் பெரிய விஷயமா இந்த காலத்தில் இருக்குது. சரிங்க, எது எப்படியோ முதல்ல desinguraja2 நம்ம எதிர்பார்த்த காமெடியை பூர்த்தி செய்யலை. அதே நேரம் இந்த படத்தை ஒரு முறை உட்கார்ந்து குடும்பத்தோட பார்க்கலான்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம், ஓடிடியில் வந்தால். பட் அதுக்காக தேட்டரில் போய் இந்த படத்தை பார்த்து நம்ம என்டர்டெயின் பண்ணுற அளவுக்கு உள்ள விஷயங்கள் ஒன்றும் பெருசாக இல்லை. பட் ஃப்ரீயாக இருந்தால் போய் நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்கிறேன். அது உங்களுடைய ஓன் ரிஸ்க். இந்த படத்தை பாரு பண்ணாலும் சொல்ல மாட்டேன், நான் விமர்சனம் சொல்லியிருக்கேன், அதை வச்சு பார்க்குறதா வேண்டாமான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. Thank you.